Hi, welcome to Kanyakumari Galatta. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன விஷயம்னா, ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயந்தான் பார்க்க போகிறோம். ஃபேக்ட்ஸ் அபவுட் ஸ்பேஸ், அதாவது விண்வெளி பற்றின சில உண்மைகளை வந்து நம்ம பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு ஸ்பேஸ், அதாவது விண்வெளினா என்னன்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு எல்லையற்ற ஒரு இடம்தான் விண்வெளி. இதுக்கு வந்து ஒரு எண்டே கிடையாது. இந்த ஸ்பேஸ் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பூமியுடைய வளிமண்டலத்திற்கு நேரடியாக வெளியே உள்ள பகுதி தான் ஸ்பேஸ்னு சொல்கிறோம். நம்ம பூமியில் காற்று வந்து தேவைக்கு இருக்குது, ஆனால் விண்வெளியில் வந்து காற்று கிடையாது. அதனால தான் விண்வெளி வீரர்கள் வந்து அங்கே பயணிக்கிறதுக்கு ரொம்பவே உயரிய நவீன தொழில்நுட்பங்களை வந்து யூஸ் பண்ணி விண்வெளிக்கு செல்றதுக்குன்னு ஸ்பெஷல் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வந்து அவங்க போட்டுட்டு போகிறாங்க. இந்த விண்வெளி வந்து ஒரு எல்லையற்ற இடம்னு பார்த்தோம். ஆனால் வந்து இது வந்து காலியாக இருக்கா இல்லை வந்து இங்கே ஏதாவது நிரம்பி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இந்த ஸ்பேஸ் வந்து எம்டியாக கிடையாது, அதாவது காலியாக இல்லை. ஓ, காலியாக இல்லைன்னா அப்போ இங்கே என்ன இருக்குது? என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அயனியாக்கம் செய்யப்பட்ட அணுக்கருக்கள் மற்றும் பல்வேறு துணை அணு துகள்களை வந்து உள்ளடக்கிய காஸ்மிக் கதிர்கள் வந்து இங்கே ரேராக நிரம்பி இருக்குது. அது மட்டும் கிடையாது, இங்கே வந்து வாயு, அதாவது கேஸ், பிளாஸ்மா, அப்புறம் வந்து டஸ்ட்டு, தூசி, அதுக்கப்புறமா சின்ன சின்ன விண்க கற்கள், அதாவது several dozen types of organic molecules, இது எல்லாமே வந்து இங்கே நிரம்பி இருக்குது.
இது எல்லாமே இருக்கட்டும். இப்போ இந்த ஸ்பேஸ் வந்து பூமிக்கு மேற்பரப்பில் இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை வந்து ஒரு ஆள் கண்டுபிடிச்சிருப்பார் இல்லையா? அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எட்வின் பவல் ஹபிள். இவர் வந்து ஒரு அமெரிக்க வானியலாளராக இருந்தார்.
இந்த எட்வின் பவல் ஹபிள்னு சொல்கிறவர் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தொம்போது நவம்பர் இருபதில் பிறந்தார். அவர் வந்து ஒரு அமெரிக்க வானியலாளராக இருந்திருக்காரு. அவர் தான் இந்த வெளிப்புற வானியல் மற்றும் கண்காணிப்பு அண்டவியல் துறைகளை நிறுவுவதில் முக்கியமான பங்கு வகிச்சிருக்காரு.
இவர் வந்து கலிஃபோர்னியாவில் மவுண்ட் வில்சன் ஆய்வகத்தில் தான் பணிபுரிஞ்சிட்டு இருந்திருக்காரு. இவர் அவருடைய விரிவான தொலைநோக்கிய அனுபவத்தை பயன்படுத்தி தான் இந்த நட்சத்திரங்களுடைய அளவீடுகளை வந்து செய்திருக்காரு.
நம்ம ஏற்கனவே ஸ்பேஸில் வந்து தூசி மற்றும் கேஸ், அதாவது வாயுக்கள் எல்லாம் வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தோம், அப்படி தானே? இதை எல்லாத்தையும் வந்து நெபுலான்னு ஒரு வகைப்படுத்தப்பட்ட பொருட்கள்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த பொருட்கள் எல்லாமே உண்மையிலேயே இந்த மில்கி வே கேலக்ஸி இருக்கு இல்லையா, அதுக்கு அப்பாற்பட்ட விண்மீன் திரள்கள்னு சொல்லிட்டு இந்த ஹப்பிள் வந்து எட்வின் ஹப்பிள் நிரூபிச்சிருக்காரு.
அவர் கூட ஹென்ரிட்டா லீவிட்டின்னு சொல்கிற வானியலாளரும் அவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
அதனால் அவருக்கு பூமியுடைய தூரத்தை வந்து கணக்கிடுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. இதையெல்லாம் எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா ஸ்பெக்ட்ரோஸ்கோப்பி யூஸ் பண்ணி தான் இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிச்சதா சொல்கிறாங்க.
ஒரு மனிதன் வந்து பிறந்து அவன் வளரும்போது அவனுடைய ஏஜை வந்து கால்குலேட் பண்ணுறது எப்படி பண்ணுவோம்? ஒன்றில் அவனுடைய பிறந்த தேதியை வந்து நம்ம வச்சு ஃபைண்ட் அவுட் பண்ணிடுவோம். இப்போ இந்த டேட்டில் தான் பிறந்தான், இந்த இயரில் தான் அவன் பிறந்திருக்கான்னு சொல்லிட்டு நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிடுவோம். ஆனால் எட்வின் ஹபிள்னு சொல்கிறவர் வந்து இந்த பிரபஞ்சத்தோட, அதாவது இந்த யூனிவர்ஸுடைய வயதை வந்து டிஸ்கவர்ட் பண்ணாரான்னு உள்ளதை நம்ம பார்க்கலாம். இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதாவது ஆண்டில் இந்த பிரபஞ்சம் வந்து இந்த வயதை வந்து கொண்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஆதாரத்தை கொடுத்தாராம். அந்த காலகட்டத்தில் இருந்த மிக பெரிய தொலைநோக்கியை பயன்படுத்தி ஒரு விண்மீன் வந்து பூமியிலிருந்து எவ்வளவு தொலைவில் இருக்குதோ அவ்வளவு வேகமாக அது விண்வெளியில் பின்வாங்குவதாக தோன்றுதுன்னு சொல்லிட்டு அவர் கண்டுபிடிச்சிருக்காரு. அப்போ இதோடைய அர்த்தம் என்னன்னா, இந்த பிரபஞ்சம் வந்து எல்லா திசைகளிலுமே ஒரே மாதிரியாக விரிவடையுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்காரு.
சரி, அவர் கண்டுபிடிச்சதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது அப்படின்னு நமக்கு தோணலாம். இந்த ஆதாரம் என்னன்னா ஹபிள்ஸ் ரூல், அதாவது ஹபிள்ஸ் சட்டம் அல்லது ஹபிள் லெமைட்ரை சட்டம்னு இதை வந்து ரூல்ஸ் வச்சுருக்காங்க. இதில் இருந்து உண்மையிலேயே பிரபஞ்சம் வந்து விரிவடையுதுன்னு சொல்லிட்டு உறுதிப்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா விண்மீன் திரள்களும் வந்து ஒன்றை ஒன்று விட்டு நகர்வது கூட அவர் தெளிவாக பார்த்துருக்காரு, கண்டுபிடிச்சிருக்காரு.
இனி ஹபிள்ஸ் லா என்னன்னு பார்த்துடலாம். அதாவது ஹபிள்ஸ் விதி, ரூல்னு சொல்லுவாங்க. இது என்னன்னா வேற ஒன்றும் இல்லை, விண்மீனின் மந்த நிலையின் வேகத்திற்கும் அதோடைய தூரத்துக்கும் இடையிலான நேரடி உறவு தான் என்னது ஹபிள்ஸ் லா. இதுதான் சிம்பிள் Explanation. அடுத்ததாக ஒரு கேள்வி இருக்குது, என்னென்னா எப்படி வந்து ஸ்பேஸ் எக்ஸ்பேண்ட் ஆகுது, அதாவது விரிவடையுதுன்னு நமக்கு தெரியும். அது ஒரு கேள்வியாக எழுப்பக்கூடிய விஷயம்.
அதுக்கு பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரபஞ்சம் விரிவடையும் போது அது வந்து என்ன பண்ணுதுன்னா, ஒளி, அதாவது வெளிச்சம், ஒளியின் அலை நீளங்களை வந்து இது கூடவே சேர்த்து நீட்டிக்குது. இதை வந்து ரெட் ஷிஃப்ட்னு சொல்லிட்டு ஒரு செயல்முறையாக பெயர் சூட்டியிருக்காங்க. இது வந்து ஒரு பொருள் எவ்வளவு தொலைவில் இருக்குதோ அவ்வளவு தூரத்தில் வந்து அது நம்மை அடையும் நேரத்தில் அதிலிருந்து வரக்கூடிய வெளிச்சம் வந்து அதிகமாக விரியுமா.
அந்த விண்மீன் திரள்களுடைய சிவப்பு மாற்றத்தை அளவிடுறது மூலமாக வானியலாளர்கள் வந்து அதை நம்மகிட்ட இருந்து எந்த வேகத்தில் மூவ் ஆகுது, நகருதுன்னு சொல்லிட்டு அதை தீர்மானிக்க முடியும்னு சொல்கிறாங்க.
இந்த பெரிய விண்வெளி தொலைநோக்கியை வந்து வச்சு எட்வின் ஹபிள் இந்த அளவு விஷயங்களை வந்து கண்டுபிடிச்சதற்காக அவருடைய நினைவாக இந்த தொலைநோக்கிக்கு மறுபெயரிட்டாங்க, ஹபிள்ஸ் டெலஸ்கோப்புன்னு சொல்லிட்டு அவருடைய பெயரையே அந்த தொலைநோக்கிக்கு வச்சாங்க.
இந்த ஹபிள்ஸ் விண்வெளி தொலைநோக்கியை வந்து ஹெச்எஸ்டின்னு சொல்லுவாங்கன்னு உள்ளது ரொம்பவே குறிப்பிடத்தக்கது. இந்த விண்வெளி தொலைநோக்கியை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் குறைந்த புவி சுற்றுப்பாதையில் செலுத்தப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இப்போதுமே இது வந்து செயல்பாட்டில் இருக்குது.
எட்வின் ஹபிள் அவருடைய பெரிய கண்டுபிடிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர் நோவான்னு சொல்கிற வெடிக்கும் நட்சத்திரங்களை பற்றின அவருடைய ஆய்வுகள் வந்து பிரபஞ்சம் விரிவடைகிறது மட்டும் கிடையாது, வேக வேகமாகவும் விரிவடையுதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இதனாலேயே அவருடைய கண்டுபிடிப்பு வந்து இந்த அளவு இருந்ததுனால தான் பிறகு வந்து இயற்பியலில் நிறையவே அச்சீவ்மெண்ட்ஸ் வந்து பண்ண முடிஞ்சது. அதுக்காகவே இந்த கண்டுபிடிப்பு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இயற்பியலுக்குன்னு நோபல் பரிசு கிடைக்கிறதுக்குன்னு வழிவகுத்திருக்கு. அது மட்டும் இல்லை, அவருடைய நினைவாக ஹபிள் விண்வெளி தொலைநோக்கியும் வந்து பெயர் சூட்டி வச்சுருந்தாங்க. அந்த தொலைநோக்கியை பற்றி நமக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? அதை பற்றி பார்த்துடலாமா? அந்த ஹபிள் ஸ்பேஸ் டெலஸ்கோப், ஹபிள் விண்வெளி தொலைநோக்கி வந்து எவ்வளவு பெரிய சைஸில் இருக்கும் தெரியுமா? உங்களால் கெஸ் பண்ண முடியுதா?
அது எவ்வளோ பெருசாக இருக்கும்னா ஒரு பெரிய பள்ளி பேருந்துடைய அளவில் இருக்குமா சைஸு. அப்போது அது எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நீங்களே கெஸ் பண்ணிக்கோங்க. அதோடைய வெயிட் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு பவுண்டு இருக்குமா. இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு பவுண்டு வந்து பார்க்கும்போது நம்ம கிலோகிராமில் கால்குலேட் பண்ணால் பதினொன்றாயிரத்தி நூற்றி பதிமூணு கிலோகிராம் வந்து எடை வந்து இருக்குமா அந்த தொலைநோக்கி.
சரி, இந்த தொலைநோக்கி வந்து ரொம்பவே ஆற்றலோட செயல்படணும். நம்மளும் அப்படிதான். ஒரு மனிதன் வந்து ஒரு வேலையை செய்யணும்னா அவனுக்கு எனர்ஜி, ஆற்றல் வந்து தேவைப்படுது. அதே மாதிரி தான் இந்த தொலைநோக்கிக்கும் ஆற்றல் சூரியன்கிட்ட இருந்து அது வந்து சேகரித்து வைக்கும். அந்த ஆற்றலை வந்து எப்படி அதை சேகரித்து வச்சதுன்னா இருபத்தைந்து அடி சோலார் பேனல்களை பயன்படுத்தி தான் சூரியன்ல இருந்து வர ஆற்றலை வந்து இந்த தொலைநோக்கி சேகரிச்சது சேகரிச்சுட்டு இருக்குது. அடுத்ததாக இந்த ஹப்பிள் தொலைநோக்கி வந்து எப்படி வந்து வேலை பண்ணுது அதை பார்த்துடலாமா? ஹப்பிள் வந்து ஒரு மணி நேரத்துக்கு பதினேழாயிரம் மைல் வேகத்தில் பூமியை சுற்றி வருதாம்.
பதினேழாயிரம் மைல்னு பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் கணக்கில் இருபத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தொம்போது கிலோமீட்டர். இந்த அளவு வேகத்தில் இது வந்து பூமியை சுற்றிட்டு இருக்குது.
அது மட்டும் இல்லை, தொண்ணூறு டிகிரி வந்து சுழற்றுறதுக்கு பதினஞ்சு நிமிஷம் எடுத்துக்கிடுது. வானியல் பற்றி இப்போ இருக்கிற டெக்னாலஜிஸுக்கு வித்திட்டவர் வந்து எட்வின் ஹபிள் தான். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அவரை பற்றின சில இன்ட்ரெஸ்டிங் விஷயங்கள் வந்து பார்த்துடலாமா? சின்ன வயசில் இவர் வந்து ஒரு திறமையான விளையாட்டு வீரராக இருந்திருக்காரு. பேஸ்கெட் பால், ஃபுட்பால், பேஸ்பால் இதில் எல்லாமே ரொம்பவே கலக்கியிருக்காரு. இவர் வந்து உயரம் தாண்டுதலில் மாநில அளவில் சாதனை பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி ஓட்டப்பந்தயம், குத்துச்சண்டை, ஒரு தடவை வந்து ஜெர்மன் ஹெவிவெயிட் சாம்பியனை கூட குத்துச்சண்டையில் வீழ்த்தியிருக்காராம். எட்வின் ஹபிள் அவர்கள் பிஹெச்டி முடிச்சுட்டு இராணுவத்தில் சேர்ந்திருக்காரு. அதுக்கப்புறமா பிரான்ஸில் ஒரு வருடம் பணியாற்றியிருக்காரு. அதுக்கப்புறம் திரும்பவும் அவர் அமெரிக்கா திரும்பிட்டு கலிஃபோர்னியாவில் பசடேனாவில் உள்ள மவுண்ட் வில்சன் ஆய்வகத்தில் வந்து டைரக்டாகவே போய் அவருடைய ரிசர்ச்சை தொடங்கியிருக்காரு. இரண்டாம் உலகப் போர் வெடித்த சமயத்தில் இவர் வந்து திரும்பவும் இராணுவத்தில் பணியாற்றி இருக்கிறாரு. அதுக்கப்புறமா ஆயுத தொழில்நுட்பத்தை மேம்படுத்துறதுக்காக இராணுவத்திற்கும் உதவி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அவர்கள் தனிப்பட்ட முறையில் எட்வின் ஹபிளுக்கு தனது கண்டுபிடிப்புகளுக்கு அவரது சார்பியல் கோட்பாட்டுக்கு அளித்த ஆதரவுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காரு.
இன்றைக்கி நம்ம கேட்ட இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எவ்வளோ ஆச்சரியமான விஷயங்கள் பார்த்தீங்களா?
கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோடு நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.